NextGen Astro நேயர்கள் அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இப்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆவணி மாதம் எப்படிப்பட்ட பலன்களை பனிரெண்டு ராசிக்காரர்கள், மேஷம் முதல் மீனம் ராசிக்காரர்கள் எல்லாருக்குமே எந்த மாதிரியான பலன்களை தரும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். அதற்கு முன்பாக ஒரு சின்ன ஒரு தெளிவுரையாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆவணி மாதம் என்ன என்ன கிரகங்கள் எப்படிப்பட்ட நிலைமையில இருக்குது அப்படிங்கிறது மிக முக்கியம் இல்லையா? பொதுவாகவே இந்த தமிழ் மாதத்தில் சூரியனுடைய இயக்கத்தை வச்சு தான் தமிழ் மாதங்கள் ஆரம்பிக்கின்றன. ஒவ்வொரு மாதமும் சூரியன் ஒவ்வொரு அமைப்புகளில் இருப்பார். இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஜோதிடத்தின் நாயகனான தலைமை கிரகமான சூரியன் ஆட்சி என்கின்ற மிகப்பெரிய உயர்நிலை அமைப்போடு அவர் சிம்மத்திலேயே வலுவாக இருப்பார். இது ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு நிலைமை. அதை போலவே சூரியனுக்கு பதினொன்றில், அதாவது குரு மிதுனத்தில் இருக்க, சனி அங்கே மீனத்தில் இருக்க, சுக்கிரனுடைய புதனுடைய இயக்கங்கள் கடகத்திலும் சிம்மத்திலும் மாறி இருக்கக்கூடிய அமைப்புகள் இதில் ஒரு பெரிய விஷயம். அதே போலவே இன்னொன்னையும் சொல்லிடணும், கன்னியில் வந்து செவ்வாய் இருப்பது அது ஒரு ஒரு சுபமான ஒரு நல்ல நிலைமை. ஆக புதனுடைய வீடுகளில் அனைத்து ரெண்டு கிரகங்களும் குருவும் செவ்வாயும் இருக்கிற இருக்கிற ஒரு அமைப்பு. கடகத்திலும் மக கடகத்திலும் சிம்மத்திலும் சூரியன் புதன் சுக்கிரன் ஆகிய இந்த கிரகங்கள் இருப்பது ஒரு நிலையில நல்ல ஒரு அமைப்பு. கும்பத்தில் இருக்கக்கூடிய ராகுவை குரு பார்க்கிறார் என்பதும் பெரிய வகையில் நல்ல மாற்றங்களை கொடுக்கக்கூடிய நிலைமை. இப்பொழுது பனிரெண்டு ராசிக்காரர்கள், மீனம் முதல் மேஷம் வரையிலான பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கு இந்த ஆவணி மாதம் என்ன பலன்களை தரும் என்பதை பார்க்கலாம். மகரம், மகர ராசிக்காரர்களுக்கு ஓஹோன்னு இருக்கும். எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் நன்மைகள் நடக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. ஐயா, எட்டாம் இடத்துல சூரியன் மறைஞ்சிருக்கிறாரு, ஏதாவது தப்புகள் வந்துடாதா? சூரியன் மறைஞ்சாலும் ஆட்சியாக தான் இருக்கிறார். எட்டில் சூரியன் மறையக்கூடாது என்பது உண்மைதான். ஆவணி மாதம் முழுவதும் எட்டில் இருப்பார். ஆனால் ஸ்தான பலம் என்று சொல்லப்படக்கூடிய ஆவணி மாதத்திற்கே உரிய அந்த ஆட்சி பலத்தோடு அவர் இருப்பதால் பெரிய அளவில் சோதனைகள் எதுவும் கண்டிப்பாக நிச்சயமாக இருக்காது. அதை விட பங்குச்சந்தை ஷேர் மார்க்கெட்டு ஆறில் எட்டில் சூரியன் ஆறில் குரு இருக்கின்ற ஆறு எட்டு போன்ற பலமான அமைப்புகள் இப்போது செயல்படுகின்ற காரணத்தினால கடந்த காலத்தில் ஆயிரக்கணக்கில் விட்டுட்டேன், லட்சக்கணக்கில் விட்டுட்டேன், ஷேர் மார்க்கெட்டில் அப்படி போச்சு இப்படி போச்சு, ஆன்லைனில் அப்படி போச்சு இப்படி போச்சு, ஆன்லைனில் சூதாட்டத்தில் போயிட்டேன், இவங்க எல்லாத்துக்குமே ஒரு விடிவு காலம். ஆன்லைன் சூதாட்டம் என்பது எந்த காலத்திலையும் சம்பாதிக்கவே முடியாது, போய்கிட்டே தான் இருக்கும், திரும்பி வராதுன்றதை மனசு உணரும். இப்போ சூதாட்டத்தை நிறுத்துறது கூட ஒரு பெரிய சேவிங் தானே. சூதாட்டத்திலே திரும்ப கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்காது. ஆனால் அதை நிறுத்திட்டிங்கன்னா பணம் சேவ் ஆகும். அந்த மாதிரியான ஒரு மனோபக்குவம் வரக்கூடிய அமைப்புகள் இப்போது கண்டிப்பாக மகராசிக்காரர்களுக்கு உண்டு. மூன்றாம் இடத்திலிருந்து சனி செவ்வாய் ரெண்டு பேருமே தொடர்பு கொள்கிறாங்க. ஒன்பதாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறார். ஒரு நிலையில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பதினோராம் அதிபதியான செவ்வாய் ஒன்பதாம் இடத்தில் இருப்பது அதி அற்புதமான ஒரு நல்ல நிலைமை. அதிலெல்லாம் எந்த விதமான இதுவும் கிடையாது. பணம் காசு போன்றவைகள் இதுவரைக்குமே தடைகளில் இருந்து வந்த நிலைமைகள் அப்படியே தடைகள் விலகக்கூடிய அமைப்புகள் மகர ராசிக்காரர்களுக்கு சர்வ நிச்சயமாக உண்டு. படிப்படியாகத்தான் முன்னேற்றங்கள் வரும். ஐயா, ஏழரை சனி முடிஞ்சு போச்சு, ஆனால் எனக்கு ஒன்றும் நல்லதுகளே நடக்கவே இல்லைங்களே. கண்டிப்பாக ஏழரை சனி முடிந்தாலும் கூட அந்த நல்லதுகள் நடக்கிறதுக்கான ஆரம்ப மாதமாக ஆவணி மாதத்தை நிச்சயமாக சொல்லலாம். சிலருக்கு அதிகமான பயணங்கள் இருக்கும். ஏற்றுமதி இறக்குமதி தொழில் போன்றவைகள் அமைவர்கள் எல்லாருக்குமே ஒரு நிலையில் கடந்த காலத்தில் இருந்து வந்த கஷ்ட நஷ்டங்கள் விலகக்கூடிய அமைப்புகள் இப்போது உண்டு. மாதத்தின் பெரும்பகுதி நாட்கள் சுக்கிரன் ஏழாம் இடத்திலிருந்து ராசியை பார்க்க போகிறார். இது ஒன்றே உங்களுக்கு ஒரு ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஏழரை சனி முடிஞ்சிட்டதுனாலையும் மூணாம் இடத்துல சனி இருக்கிறதுனாலையும் ராசியை சுக்கிரன் பார்க்க போகின்ற காரணத்தினாலையும் கடந்த காலத்தில் பெண் வழி உறவுகளால் மன அழுத்தத்தை அடைந்து கொண்டிருந்தவர்கள் அனைவருக்குமே அந்த உறவுகளால் இதுவரைக்குமே இருந்து வந்த சோதனைகள்லாம் விலகக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக உண்டுங்க. கல்யாணம் ஆகாதவர்கள், ஏற்கனவே திருமண வாழ்க்கையில் கசப்புகளை அடைந்தவர்கள், இந்த கல்யாணம் ஆகாதவங்களுக்கு இந்த ஆவணி மாதம் ஒரு நிச்சயார்த்தம், ஒரு பொண்ணு பார்க்கறது ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த வருடத்திற்குள்ளேயே நம்ம வந்து இதை பண்ணிக்கலாம், அதாவது திருமணத்தை பண்ணிக்கலாம் என்கின்ற மாதிரியாக ஒரு பொறுப்புள்ள குடும்ப தலைவராக குடும்ப தலைவியாக ஆகக்கூடிய அமைப்புகள் இப்போது மகர ராசிக்காரர்கள் எல்லாருக்குமே அமைஞ்சிருக்கு. ஆகவே எதிலும் நன்மைகள் அதிகம் இருக்கக்கூடிய ஒரு யோக மாதமாகவே ஆவணி மாதத்தை கண்டிப்பாக மகர ராசிக்காரர்களுக்கு சொல்லக்கூடிய சுப மாதமாக அமைந்திருக்கிறது இந்த ஆவணி மாதம்.